Top News.
இந்திய பிரதமருக்கு பாகிஸ்தான் சிறுமி கடிதம். இந்தியா பாகிஸ்தான் இடையில் அமைதியை நிலைநாட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு பிரதமர் மோடிக்கு பாகிஸ்தான் சிறுமி ஒருவர் கடிதம் எழுதியுள்ளார். பாகிஸ்தானில் லாகூர் பகுதியைச் சேர்ந்த அகீதத் நவீத் என்ற பதினோரு வயது சிறுமி பிரதமர் மோடிக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில், டியர் மோடி, இந்தியா பாகிஸ்தான் இடையில் அமைதியை நிலைநாட்ட பிரதமர் மோடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மற்றவர்களுடைய அன்பை பெறுவது மிகப்பெரிய விஷயம் என்று ஒருமுறை என் தந்தை கூறியுள்ளார். நீங்கள் உங்களுடைய திறமையான நிர்வாகத்தால் இந்தியர்களின் இதயங்களை வென்றுள்ளீர்கள். அதுபோன்று இந்தியர்கள் மற்றும் பாகிஸ்தானிய மக்கள் மனதை வெல்வதற்கு இரு நாட்டுக்கு இடையே அமைதியை நிலைநாட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரு நாட்டுக்கிடையே நல்லுறவை ஏற்படுத்த வேண்டும். துப்பாக்கி குண்டுகள் வாங்குவதற்கு பதிலாக புத்தகங்களை வாங்குவோம். துப்பாக்கிகள் வாங்குவதற்கு பதிலாக ஏழை மக்களுக்கு தேவையான மருந்துகளை வாங்குவோம். இரு நாட்டுக்கிடையே நட்பை வளர்த்து அமைதியை நிலைநாட்ட வேண்டும். மோதலோ அமைதியோ நாம் தேர்வு செய்வதில்தான் உள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் வெற்றி பெற்றதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள் என்று எழுதியுள்ளார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.